வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொளியில Colombo Wellawatte பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற புத்தம் புதிய அபார்ட்மெண்ட் வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிற இந்த கட்டட தொகுதியோட மூன்றாவது மாடியில தான் இந்த வீடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட அமைவிடத்தை பார்க்கலாம். இது வெள்ளவத்தையோட மத்திய பகுதியில ஹெம்டன் லேன்ல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து Colombo கோல் ரோட்ல இருந்து பார்ப்போம் என்றால், அதாவது Colombo பிரதான வீதியில இருந்து கிளை வீதி ஊடாக கிட்டத்தட்ட ஒரு 550 மீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இதே நாங்கள் WA Silva மாவட்ட வீதியில இருந்து பார்ப்போம் என்றால் அதுல வந்து ரோயல் ஹாஸ்பிட்டல் அமைஞ்சிருக்குது. அந்த ரோயல் ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில கொமர்ஷியல் பேங்க் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கொமர்ஷியல் பேங்கோட முன்பகுதியில தான் இந்த ஹெம்டன் லேன் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த WA Silva மாவட்ட வீதியிலிருந்து ஹெம்டன் லேன் ஊடாக நாங்கள் நடந்து போவோம் என்றால் ஒரு 250 மீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகளை போய் பார்க்கலாம். இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறதான் இந்த வீட்டோட வாகன தரிப்பிடம். இதுதான் கீழ்த்தளமும் முதலாவது தளமும் வந்து வாகன தரிப்பிடங்களாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியில போய் பார்க்கலாம். இதுதான் வீட்டோட பிரதான நுழைவாயில். இதுதான் அழகான தேக்கு கதவுகளால மிக நேர்த்தியாக இந்த கதவுகள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. வீடு முழுவதுமே அழகான டைல்ஸுகளால பதிக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே டீ வடிவிலான பெரிய ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து மொத்தமாக 3 அறைகளை கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. நாங்கள் ஒவ்வொரு ஒரு அறைகளாக பார்க்கலாம். இது இந்த வீட்டோட முதலாவது அறை. எல்லா அறைகளுக்குள்ளுமே வெளியில வெளிச்சம் வரக்கூடிய மாதிரியாக பல்கனியில பெரிய கதவுகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அறைகள் எல்லாத்துக்குமே கேடிகே மின் விசிறிகள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் இந்த கண்ணாடி கதவூடாக இந்த பல்கனியையும் ஒருக்கா உங்களுக்கு காட்டுறேன்.
இப்ப நாங்கள் அப்படியே போய் வீட்டோட மற்றைய பகுதிகளையும் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த வீடு வந்து மொத்தமாக 3 அறைகளையும் ஒரு சமையல் அறையையும் 2 பாத்ரூமையும் கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 1205 சதுர அடிகளை கொண்டதாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட ஹோலிலையும் அறைகள்ல இருக்கிற மாதிரியே பல்கனிக்கு போறதுக்கான கண்ணாடி கதவுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இந்த வீட்டோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டோட எல்லா பகுதியிலுமே கண்ணாடி கதவுகள் அமைக்கப்பட்டிருக்கிறதால வீடு முழுமைக்குமே அழகான ஒரு வெளிச்ச வீடாக வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. சுவர்களில் கூட அழகிய மின் விளக்குகள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்க இந்த வீட்டோட சமையல் அறையை பார்ப்போம். சமையல் அறையும் டைல்ஸில் பதிக்கப்பட்டு மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான சிங்க் அமைஞ்சிருக்குது. பாத்திரங்கள் கழுவக்கூடிய மாதிரி ஒரு டபுள் சிங்காக இது அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கான அடுப்பும் வந்து பெர்மனண்டாக பொருத்தப்பட்டிருக்கு. மேல வந்து அபான்ஸோட புகைப்போக்கி இருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இதுதான் கீழ்ப்பகுதியில் அமைஞ்சிருக்கிற கபர்ட்ஸ்கள். இதுதான் மேல் பகுதி முழுவதுமே கீழ்ப்பக்கத்தை போலவே தேக்கம் பலகைகளாலான அழகிய கபர்ட்ஸ்கள் வந்து செய்திருக்கணும். நிறைய பொருட்களை வந்து ஸ்டோர் பண்ணக்கூடிய மாதிரியாக இந்த கபர்ட்ஸ் வந்து அமைஞ்சிருக்குது. இது சமையல் அறையோட வெளிப்பகுதி. வெளிப்பகுதியில வந்து கேஸ் சிலிண்டர் அதுகள் வைக்கக்கூடிய மாதிரியான இடவசதி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ஹோலோட ஒரு மூலை பகுதியில் ஒரு சிங்கொண்டம் அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் இந்த வீட்டோட இரண்டாவது அறையை பார்க்கலாம். முதல் அறையை போலவே இந்த கதவு வந்து தேக்கம் மரத்தால வடிவமைக்கப்பட்டிருக்கு. உள்பகுதியில் எல்லாம் நாங்கள் முதல் பார்த்த அறையை போலவே அமைஞ்சிருக்குது. மின்விசிறி பொருத்தப்பட்டிருக்கு. பல்கனிக்கு பக்கத்துல அழகிய கிளாஸ் கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கு. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட குளியல் அறையை வந்து பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த வீட்டுக்கு வந்து 2 பாத்ரூம் வந்து அமைஞ்சிருக்குது. ஒன்று வந்து பொதுவான பாத்ரூமாகவும் ஒன்று வந்து மாஸ்டர் பெட்ரூமோட ஒரு அட்டாச் பாத்ரூமாகவும் அமைஞ்சிருக்குது. 2 பாத்ரூம்லையும் ஹீட்டர்கள் கூட பொருத்தப்பட்டிருக்குது.
வெஸ்டர்ன் ஸ்டைலான ஒரு கொமட்டும் ஒரு சிங்கும் அமைஞ்சிருக்குது. இந்த குளியல் அறையை பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கமெல்லாம் டைல்ஸ் பதிக்கப்பட்டு மிக அழகாக வடிவமைச்சிருக்கணும். இப்ப நாங்கள் இந்த வீட்டோட மூன்றாவது அறையை பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இதுதான் ஒரு பெரிய ஒரு பெட்ரூமாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பெட்ரூமுக்கும் மின்விசிறிகளும் ஏசியும் பொருத்தப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பெட்ரூமிலிருந்தும் பல்கனிக்கு போகக்கூடிய மாதிரியாக கிளாஸ் கதவுகள் அமைக்கப்பட்டிருக்குது. எல்லா கிளாஸ் வாசல்களுக்குமே கர்டின்ஸ் பொருத்தப்பட்டிருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் இந்த ரூமோட இணைப்பு குளியல் அறையை நாங்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு சிறிய ஒரு பாத்ரூமாக அமைஞ்சிருக்குது. பார்க்கறதுக்கு மிக அழகாகவும் அமைஞ்சிருக்குது. மற்றைய குளியல் அறையை போலவே இதுக்குள்ளேயும் ஹீட்டர்கள் அமைஞ்சிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அழகான கிளாஸ் எல்லாம் பொருத்தப்பட்டு மிக அழகாக இந்த பாத்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையும் முழுமையாக சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட வெளிப்பக்க வீதியை நான் உங்களுக்கு ஒரு தடவை காட்டுறேன். இந்த வீட்டுக்கு அருகாமையிலேயே வீதியில வந்து சாப்பாட்டு கடை அதுகள் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதற்கு அருகாமையில வந்து மகாராஜா சூப்பர் மார்க்கெட் வந்து அமைஞ்சிருக்குது. மற்றைய பக்கத்துல ஃபைன் ஃபிஷ் அப்படின்னு மீன் வாங்குற கடை கூட பக்கத்துல அமைஞ்சிருக்குது. அதற்கு அருகாமையில பலசரக்கு கடைகள், முன்பகுதியில வந்து அம்மாச்சி வெஜிடேரியன் ஃபுட் கடை எல்லாமே வந்து பக்கத்துல அமைஞ்சிருக்குது. அதற்கு பக்கத்துல டெக்ஸ்டைல் கடை கூட பக்கத்துல அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட உள்பகுதிகள், வீதிகள் எல்லா தகவலையும் நாங்கள் பார்த்துட்டோம். நான் இப்ப மொத்தமாக இந்த வீட்டோட தகவலை நான் உங்களுக்கு ஒரு தடவை சொல்றேன். இந்த வீடு வந்து Wellawatte யோட ஹாம்டன் லேன்ல வந்து அமைஞ்சிருக்குது. மூன்றாவது மாடியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. வீட்டோட தள அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 1205 சதுர அடிகளை கொண்டதாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. 3 பெட்ரூம்களையும் ஒரு டீ வடிவிலான பெரிய ஹோலையும் ஒரு சமையலறையும் 2 பாத்ரூமையும் கொண்டதாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. Wellawatte யோட ஒரு மத்திய பகுதியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்திலேயே நான் ஏற்கனவே சொன்னதை போல WA Silva மாவட்ட வீதியில hospital, bank, Colombo main road எல்லாவற்றுக்குமே ஒரு மைய பகுதியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். Wellawatte யோட மத்திய பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த புத்தம் புதிய அப்பார்ட்மெண்ட் வீட்டோட விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 5,90,00,000 ரூபாய் சொல்லுயினம் இந்த வீட்டோட உரிமையாளர். நீங்கள் நேரடியாக சென்று வீட்டை பார்வையிட்டதன் பின்னதாக விலை விவரங்களை வந்து நீங்கள் நேரடியாக வீட்டு உரிமையாளரோட பேசி தீர்மானிச்சு கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் இந்த வீட்டோட முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலியில நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்று இன்னும் நிறைய வீடுகள் காணிகளை நீங்கள் பார்க்கணும்னால் எங்களுடைய யூடியூப் தளத்தில் போய் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னால் தனித்தனியாக காணிகள் வீடுகளை நாங்கள் வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதில் போயும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான nproperties.lkங்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதனூடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டடைஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.